குழந்தைகளா, இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணார் ஜேபி என்று அன்போடு அழைக்கக்கூடிய ஜெயபிரகாஷ் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று உங்களுக்கு இந்த காலை விருந்து ஏற்பாடு செய்து வழங்கியிருக்கிறார்கள். விசேஷமாக இன்று பிறந்தநாள் காணும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய அன்னார் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு கமலாலயத்தின் சார்பாக, மொழி சார்பாக, அனைவரின் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கைத்தட்டல் மூலமாக தெரிவித்துக் கொள்வோம். Many more happy. Happy. இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய அன்னார் ஜெயபிரகாஷ் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கிழக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட தேர்தல் பணிக்குழு செயலாளர் மதிப்பிற்குரிய விஜயகுமார் வைத்திய கவுண்டா புதூர் அவர்கள் ஏற்பாட்டில் இந்த காலை விருந்து வழங்கியிருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய அன்னார் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவர் சார்ந்துள்ள துறைக்கும் தொழிலுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வளங்களையும் நலனையும் அளித்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இறைவனிடம் வேண்டி அருமையானது ஒரு காலை விருந்து ஏற்பாடு செய்து வழங்கிய அக்கட்சியினருக்கு கமலாலயத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து இறைவனிடம் வேண்டி இந்த காலை விருந்தை நாம் உண்ணுவோமாக. சகனாவது.